ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி இது பாருங்கள், 25 கிலோ 25 கிலோ அரிசி பம்பாலேருந்து செய்வாங்க. இதை பாருங்கள், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சாமி இது பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். இது இப்படி தான் எரிய வைக்கிறாங்க. மழையில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நேற்றுலாம். ஐயப்பன் எங்களை கூப்பிட்டு வந்து நல்லபடியாக ஒரு அன்னதானத்தை கொடுத்தாரு. சாமி சரணம். நம்ம சாமிங்கெல்லாம் பசியில் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் சேலமா சாமி? சேலத்துலேருந்து வந்திருக்காங்க சாமி எல்லாரும். சாமி சரணம். என்ன சாமி? ஆ, சமையல் மாஸ்டர் 2 பேர் புதுக்கோட்டை. சாமி சமையல் மாஸ்டர் பேர் சொல்லுங்கள். செல்வம் சாமி காரைக்குடி. பார்த்துங்க, இங்கே பாருங்கள், செல்வம் சாமி காரைக்குடி. இன்னொரு சமையல் யார்? யார்? ஆ okay okay. உங்கள் பேர் சாமி? ஆ, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. செல்வராஜ் சாமி. நீங்கள் சாமி? மாரிமுத்து சாமி. அங்கே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு சாமி. நான் வரேன், நான் வரேன். ஐயோ, நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை செய்கிறீங்க. மாரிமுத்து சாமி. சரிண்ணா, இவங்களாம் வந்து பம்பையிலேருந்தே இது பண்ணி தூக்கிட்டு வராங்க. உங்களுக்கு அன்னதானம். இந்த அன்னதானம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சாமி. இவ்வளோ தூரம் ஏறதுக்கே நாங்கள் இந்த வேலில் பாருங்கள் அம்மனோட இது. இது கரிமலை உச்சி சாமி. நல்லா பாருங்கள், கரிமலை உச்சி. ஐயன் தமிழ் சேனல் சார்பாக கரிமலை உச்சியிலிருந்து போடுறோம். இந்த இடத்துல வந்து சாமிங்களுக்கு எடுத்துன்னு வந்து ஒரு நல்ல அன்னதானம் போடுறாங்க. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக வந்து அன்னதானம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், அன்னதானம் போடுறாங்க. எல்லா சாமிகளுக்கும் அன்னதானம் போடுறாங்க.
பாருங்க, சாமிங்கெல்லாம் ஒரு மாதம் இருந்து இங்கே சமைச்சி போடுவாங்க. இதை எத்தனை வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம சாமிங்க வந்து அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நேரம் வரையும் பண்ணுவாங்க சாமி சமையல்? சமையல் எவ்வளோ நேரம் வரையும் இருக்கும்? ஆ, மதியம் 2 மணி வரையும். ஆ, 2 மணி வரையும். எத்தனை மணிலேருந்து?
காலையில் 7 மணிலேருந்து 2 மணி வரைக்கும்.
ஆ,
திருப்பி விளக்கு பூசைக்கு மேலே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும்.
ஓகே. காலையில் 7 மணிலேருந்து 2 மணி வரையும் இப்போது. Okay okay. 41க்கு மேலேனா எப்போ அது? ஆ, விளக்கு பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிலேருந்து ஓ, விளக்கு பூஜைக்கு வந்து காலைல 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரையும் ஃபுல் அன்னதானம்.
சாப்பிடாதவங்க இருந்தாங்கன்னா வந்து சாப்பிட
நம்ம குருசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிடலாம். சாமி சார்.
அவர் தாங்க எங்களுக்கெல்லாம்,
ஆ, இதெல்லாம் நம்ம குருசாமி
எங்களுக்கு எல்லாத்துக்கும் குருசாமி அவர் தான்.
சாமி குருமூர்த்தி,
ஆமாம், சேலத்துக்காரரு, ஆத்தூர்
சேலத்தை சேர்ந்த நமது குருமூர்த்தி சாமி வந்து இந்த குழுவை வந்து வச்சுருக்காரு, அகில பாரத சேவா ஐயப்ப சங்கம்ட்டு.
ஆத்தூர் சாமி.
அதனால் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப இந்த ஐயப்பனுக்காக இவங்க வந்து சேவை செஞ்சிட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து இங்கே நடந்து வரதே கஷ்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் இங்கே இருந்து வீட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க ஐயப்பனுக்காக செஞ்சிட்ருக்காங்க. மிகப்பெரிய புண்ணியம். இவங்க அடுத்தடுத்து போய் ஐயப்பன் நல்லபடியாக வச்சிட்ருக்காரு. இனிமேலும் நல்லா வச்சுப்பார் சுவாமியே.
வாழ்த்துக்கு நன்றி.
பம்பையிலேருந்து இதை தலையிலே எடுத்துகிட்டு வருவாங்களாம். இதை நாங்கள் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இவங்க பம்பையிலேருந்து தலையில் எடுத்துகிட்டு வந்து செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது சாமி. இந்த பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது ஒன்று.
கரிமலை உச்சி சாமி, கருப்பண்ணசாமி, கருப்பண்ணசாமி.